One percent of the U P S C students யார் வந்துட்டு அப்பியர் ஆகுறாங்களோ அவங்க தான் வந்துட்டு இந்த எக்ஸாமினேஷன்ல கிளியர் பண்றாங்க சக்சஸ் ரேட்ல. அந்த ஒன் பர்சன்ட் டாப்பர்ஸ் கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஹேபிட் மிச்சம் பேர்கிட்ட இல்லாதது என்ன அப்படின்றதான் இன்னைக்கு டாபிக்ல டிஸ்கஸ் பண்ண போறோம். Hello students, welcome back. So இந்த டாபிக் உள்ளார போகிறதுக்கு முன்னாடி மைக் டைசன் அவருடைய வாழ்க்கையில நடந்த சுவாரஸ்யமான விஷயங்களை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு விரும்புகிறேன். அவர்கிட்ட வந்துட்டு ஒரு டைம் கடினமாக வந்துட்டு பயிற்சியில ஈடுபட்டுட்டு இருந்தாரு. அப்போ வந்துட்டு போய் ரிப்போர்ட்டர்ஸ் அவர்கிட்ட, என்ன நீங்க காலையில நாலு மணிக்கு ஓடிக்கிட்டு இருக்கீங்க, ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எதுக்காக இவ்வளவு முயற்சி பண்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்ப அவர் என்ன சொன்னாருன்னா, நான் வந்துட்டு காலையில நாலு மணிக்கு எதுக்காக போயிட்டு இருக்கேன், ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, இது வந்துட்டு எனக்கு என்னுடைய காம்படிட்டர்ஸ் அப்பனோன்ஸ் கிட்ட இருந்து எனக்கு ஒரு எட்ஜ் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே விஷயம் தான் நான் உங்ககிட்டயும் சொல்லுவேன். இந்த யூபிஎஸ்சி எக்ஸாமினேஷனை கிளியர் பண்றதுக்கு மூணு முக்கியமான குவாலிட்டிஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபோக்கஸ், கன்சிஸ்டன்சி, டிசிப்ளினுங்க. ஃபோக்கஸ் அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, நீங்க வந்துட்டு focus on quality of material, not குவான்டிட்டிங்க. ஏன்னா வந்துட்டு நிறைய பேர் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆகணும்னு வந்துட்டு பிடிஎஃப் கலெக்டரா தான் ஆகிட்டு இருக்கிறாங்க. அதாவது நீங்க என்ன பண்ணணும்னா, ஒரு சோர்ஸை வந்துட்டு நம்பி ட்ரஸ்ட் பண்ணி அதை நூறு டைம் படிக்கணும். அதை விட்டுட்டு ஃபெயிலியர் ஆகிற ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, நூறு சோர்ஸை ஒரு தரம் படிப்பாங்க. ஸோ அந்த விஷயத்தை தயவு செஞ்சு வந்துட்டு பண்றதை நிறுத்திக்கங்க. அது எந்த விதத்துலையுமே உங்களுக்கு உபயோகமா இருக்காது. ஏன்னா அந்த one percent of the toppers கிட்ட இருக்கிற ஒரு காமனான ஹேபிட் என்னன்னா, அவங்களுடைய ஃபோக்கஸ் எப்பயுமே கரெக்டா வந்துட்டு அந்த ட்ரஸ்ட் பண்ற சோர்சஸ்ல தான் ஜாஸ்தி ரிவிஷன் பண்ணுவாங்க. ரெண்டாவது விஷயம் டிசிப்ளினுங்க. டிசிப்ளின் எதுல இருக்கும்னா ரிவிஷன்ல. அவங்க வந்துட்டு கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சப்ஜெக்டையுமே குறைஞ்சபட்சம் மூணு ரிவிஷன் பண்ணிட்டு தான் டெஸ்ட் சீரியஸ் போவாங்க. அதை வந்துட்டு மிச்சம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் பண்ண தவறிடுறாங்க. மூணாவது முக்கியமான விஷயம் கன்சிஸ்டன்சி. கன்சிஸ்டன்சி எதுல இருக்கணும்னா மார்க் டெஸ்ட் கொடுக்கறதுல இருக்கணும். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல யூபிஎஸ்சி மென்டரா இருந்து நான் அப்சர்வ் பண்ணப்ப என்ன கண்டுபிடிச்சேன்னா, யூபிஎஸ்சி டெஸ்ட் சீரியஸ் வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ண வர்றப்ப ஸ்டார்டிங்ல வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப எந்தூசியாஸ்டிக்கா மோட்டிவேட்டடா ஃபர்ஸ்ட் டூ மந்த்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து டெஸ்ட்லாம் அட்டன் பண்ணி ஃபீட்பேக்லாம் வாங்கிட்டு இருப்பாங்க. மூணாவது மாசம் நாலாவது மாசம் போச்சுன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டிசப்பியர் ஆயிடுவாங்க. எங்க போனீங்கன்னு நம்மளை தேடி அவங்கள கண்டுபிடிச்சி கேள்வி கேட்டோம்னா என்ன சொல்லுவாங்கன்னா, சார் படிச்சுட்டு இருக்கேன், இன்னும் எனக்கு டைம் வேணும் அப்படின்வாங்க. அது one of the poor quality in U P S C ஆஸ்பிரன்ஸுங்க. ஏன்னா நீங்க வந்துட்டு இந்த one percent of the toppers கிட்ட ஒரு விஷயம் அப்சர்வ் பண்ணீங்கன்னா, அவங்க எப்பயுமே வந்துட்டு அவங்கள கரெக்டா அவங்க ப்ரிப்பரேஷனை பிளான் பண்ணி எப்ப படிக்கணும், எப்ப டெஸ்ட் எழுதணும், இது முன்னாடியே நம்ம டெஸ்ட் சீரிஸ் ஜாயின் பண்ணியிருக்கோமே அதுக்கான ஒரு காலம் ஒதுக்கி அதுக்கு நம்ம தயார் செய்யணும் அப்படின்ற அந்த பிளானிங்ல தவறிடுறாங்க. ஸோ இந்த டாப்பர்ஸ் வந்துட்டு கண்டிப்பா அதை ஃபாலோ பண்ணுவாங்க. மிச்சம் பேர் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் அதை வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. நீங்க அந்த தவறுகளை பண்ணக்கூடாது. இது தவிர யூபிஎஸ்சி டாப்பர்ஸ் கிட்ட அந்த one percent of the toppers கிட்ட இருக்கக்கூடிய முக்கியமான ஹேபிட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா micro goal setting. Micro goal செட்டிங்னா என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யூபிஎஸ்சி டாப்பர்ஸ் எல்லாருக்கிட்டுமே வந்துட்டு டெய்லி டார்கெட்ஸ் இருக்கும், வீக்லி டார்கெட்ஸ் இருக்கும், மந்த்லி டார்கெட்ஸ் இருக்கும், ஆனுவல் டார்கெட்ஸ் இருக்கும். டெய்லி டார்கெட்னா என்ன சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, படிக்கிற டைம் டெய்லி வந்துட்டு நைன் ஹவர்ஸோ டுவெல் ஹவர்ஸோ படிச்சுட்டு ஒன் ஹவர் வந்து செப்பரேட்டா ரிவிஷனுக்கு அலாட் பண்ணிடுவாங்க. அன்னைக்கு என்ன படிச்சாங்களோ அதை ஒரு டைம் வந்து சொல்லி பார்த்துட்டு தூங்குவாங்க.
வீக்லி டார்கெட்னா என்னன்னா, ஒரு வாரத்துல ஏழு நாளும் உட்காந்து படிக்க மாட்டாங்க யூபிஎஸ்சி டாப்பர்ஸ். ஆறு நாள் தான் படிப்பாங்க. ஏழாவது நாள் அந்த ஆறு நாள்ல படிச்சதை ரிவிஷன் பண்ணி அதுல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் என்ன கேட்டிருக்காங்களோ அதை டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. மூணாவது விஷயம் மந்த்லி டார்கெட்டுங்க. மந்த்லி டார்கெட்னா ஒரு மாசம் ஃபுல்லா படிச்சுட்டு ஒரு நாள் வந்து பிரேக் எடுத்து அந்த படிச்சதை ஃபுல்லா ஒரு டைம் ரிவிஷன் பண்ணிட்டு மார்க் டெஸ்ட் கொடுப்பாங்க. இதே விஷயத்த ஒரு வருஷம் ஃபுல்லா பண்ணுவாங்க. இதுதான் வந்துட்டு யூபிஎஸ்சில இந்த கிளியர் பண்ற one percent of the toppers கிட்ட இருக்கிற மைக்ரோ கோல் செட்டிங் அப்படின்றது நான் சொல்ல விரும்புறேன். இப்ப இந்த மைக் டைசன் ஸ்டோரி வந்துட்டு சொல்றப்ப அவர்கிட்ட ரிப்போர்ட்டர்ஸ் போய் கேட்டாங்க, நீங்க சப்போஸ் உங்க காம்படிட்டர்ஸும் உங்களை பார்த்துட்டு அவங்களும் காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு பிராக்டிஸ் பண்ண வந்துட்டாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, அவங்க நாலு மணிக்கு வந்தாங்கன்னா நான் ரெண்டு மணில இருந்தே நான் பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, அவங்க ரெண்டு மணிக்கு வந்தாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இவரு நான் தூங்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த ஒரு பர்டிகுலர் குவாலிட்டி தாங்க நீங்களும் உங்க யூபிஎஸ்சி ஜேர்னில கொண்டுட்டு வரணும். ஏன்னா இந்த எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் வந்து இது யாருக்குமே பரிதாபம்லாம் படாது, நீங்க கஷ்டப்படுறீங்க அப்படின்லாம். இது வந்து ஒரு கடினமான எக்ஸாம் தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த பரீட்சையை நீங்க கிளியர் பண்ணணும்னா உங்ககிட்ட அயராத உழைப்பு வேணும், கடினமா இருக்கணும். அதை ஒரு வருஷம் நல்லா பண்ணிடுங்க, கண்டிப்பா அந்த பரீட்சையை கிளியர் பண்ணிட்டு நீங்க போயிட்டு யூபிஎஸ்சியில நல்ல ஒரு கிளியர் பண்ணி ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் இருந்து மக்களுக்கு சீக்கிரமா வந்துட்டு நிறைய பேருக்கு ஒரு சேவை பண்ற வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கலாம். சரி, இது தவிர உங்களுக்கு யூபிஎஸ்சியில ப்ரிப்பேர் பண்றப்ப ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சுன்னா மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அதுக்கான சொல்யூஷன் இல்லைன்னா தீர்வுகள் வந்துட்டு கண்டிப்பா நாங்க ரெஸ்பாண்ட் பண்றோம். Thank you students.